முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறத விட இந்த முருங்கைக்காய் சால்னா வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக சாப்பாடு சேர்த்தி வடிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த குழம்போட டேஸ்ட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. முருங்கைக்காய் கொட்டி கிடக்குங்க இந்த சீசனில். 2 முருங்கைக்காய் போட்டு ஈஸியாக இந்த சால்னா ஒரு முறை வச்சு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இது முக்கியமாக வெள்ளை சாப்பாடு, அது போக சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க இந்த முறைப்படி செஞ்சிங்கன்னா. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வெறும் அப்பளம் இருந்தாலே போதுங்க, அட்டகாசமாக இருக்கும். இந்த டேஸ்டியான முருங்கைக்காய் சால்னா பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 3 லவங்கம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸு கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நம்ம கொஞ்சம் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் 2 முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் 3 கூட இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ ஒரு மணமாக சுவையாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை நல்லா விட்டு விட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் விட்டு விட்டு வதக்கி விடுங்க. உங்கள் வீட்டில் எந்த சால்னா செய்யும் போது சொரக்காய் இருந்தது அப்படின்னா அதுவுமே கொஞ்சம் கட் பண்ணி இந்த முருங்கைக்காவோட சொரக்காவும் சேர்த்து போட்டு இந்த குழம்பு வச்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். அதுவுமே இந்த சொரக்காய் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தாங்க. அப்படி இருந்ததுன்னா போட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் வந்து குட்டியாக 2 தக்காளியை வந்து பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு இதில் 2 க்ளீன் பண்ண முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூனில் பாதி மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்துக்கோங்க. கறி மசால் தூள் வேணாம் அப்படின்னா விட்டுருங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஒரு 2-3 நிமிஷம் விட்டு விட்டு வதக்கி விட்டுறலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக மல்லித்தழை கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை வந்து ஆப்ஷனல் தாங்க, அது இல்லைனாலுமே பரவாயில்ல. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட நம்ம இந்த குழம்பு வைக்கலாம்.
இப்போ வந்து இது போல் நல்லா வந்து ஒரு 2-3 நிமிஷம் வதக்கியாச்சு. இதில் வந்து அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து சின்னதாக ஒரு அரை மூடி தேங்காய், அது கூட வந்து 1/4 ஸ்பூனில் கொஞ்சமாக ஜீரகம், 1/4 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்போட திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். அதுக்குன்னு இந்த குழம்பு வந்து ரொம்ப சலசலப்பாக வைக்கக்கூடாது. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சலசலன்னு இருக்கக்கூடாது. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கலந்து விட்டுட்டு நான் இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி இதில் வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்பு வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ கலந்தாச்சு. இது வந்து கொதிக்கிட்டோங்க ஒரு 2-3 கொதி. இப்போ பாருங்கள் கொதிச்சிருச்சு. இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி வந்து ஃபுல்லாக மூடாதீங்க, அரைவாசி மூடி விடுங்க. நீங்கள் ஃபுல்லாக மூடினீங்க அப்படின்னா அந்த ஆவி அடித்து அடித்து தண்ணி வந்து இன்னும் சால்னால நிறையா தண்ணி விடும். இப்போ வந்து நான் அரைவாசி மூடி வச்சுருந்தேன் ஒரு 5 நிமிஷம். நடுவுலையே நீங்கள் திறந்துட்டு கலந்து கலந்து விட்டுருங்க. நமக்கு இந்த முருங்கைக்காய் வேகிறது தாங்க கணக்கு. இப்போ வந்து திரும்ப நான் அரைவாசி மூடி வச்சிட்றேன். மூடி போட்டு ஃபைனலாக சூப்பராக நம்மளோட முருங்கைக்காய் சால்னா ரெடி ஆயிருச்சுங்க. அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படியே சாப்பாடு போட்டு போட்டு சாப்பிடுவாங்க இந்த சால்னா செஞ்சிங்கன்னா. வீடே அவ்வளோ மணமாக இருக்குங்க இந்த சால்னா வைக்கும் போது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட சுவையான முருங்கைக்காய் சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக சுவையாக கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.